ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வந்து யாருக்கிட்டேயுமே வந்து சொல்லலை அப்படிங்கிறதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர யாரும் நமக்கு வந்து துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே வந்து எல்லா விஷயங்களும் புரியும். புரிய ஆரம்பிக்கிற நான் அதை வந்து எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதையும் பற்றி நினைக்காதீங்க. நான் ஒரு சில விஷயங்களில் அவங்கள தேடி நான் யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க விஷயங்கள்ல அவங்கவுங்க வந்து சரியாக நடந்துக்கிட்டாங்கனாலே போதும், நம்ம வந்து எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது கரெக்டு தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக தான் தோணுது. அதை விட நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்லி புரிய வைக்க முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னோடனே, அது கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கள. எந்த விஷயத்துல யாரை பற்றி நம்ம பேசுகிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் வந்து மனசை வந்து நம்மளுக்கு ஒரு மனசார வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இதுக்கு மேலே யாரையும் நான் வந்து மாற்றிக்கிறதுக்கோ இல்லை இது பண்ணிக்கிறதுக்கோ எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இல்லை. ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் வந்து எந்த விதத்துலேயுமே யாருக்காகவும் ஒரு மாற்றிக்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கிக்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருந்தீங்கனாலே என்னால் எதுவுமே வந்து இனிமேல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு அதுக்கு மேலே நம்மளால் வந்து இல்லை எதுக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட வேணுங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து செய்கிறோமா அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு யாரையும் வந்து நம்ம வந்து சரியான ஒரு பகிர்தலில் இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த ஒரு விஷயமே வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேவரட்டாக பண்ண முடியும், செய்ய முடியும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் எதுக்காகவும் ஒன்றும் செய்கிறதுக்கான இதாக இல்லை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து செய்கிறதுக்கான பங்களிப்பை நான் தான் வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதையும் வந்து பார்த்து பார்த்து தான் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து செய்கிறோம் பண்ணுறோம். அதுக்கு மேலே நம்ம வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து பேசுகிறதுக்கான ஒரு பங்களிப்புங்கிறது இல்லை அப்படின்னோடனே, அது கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கலை. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல நம்மளுக்கு ஒரு சிலரை வந்து இது பண்ணுறதுக்கான இதை வந்து சூழ்நிலைகளை நம்ம தான் வந்து எடுத்துக்கணும், பண்ணணும், செய்யணும். உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மையை நீங்கள் தான் பார்த்துக்கணும், பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. வேறு விஷயத்துக்காக நம்ம ஒருத்தரை வந்து சார்ந்தோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் அவங்கவுங்கள வந்து நம்ம வந்து மாற்றிக்காமையோ இல்லை அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காமையோ இருந்தோம்னாலே அதுவே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான இதை நம்ம வந்து இல்லாமல் இருக்கும் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அப்பப்போ வந்து அந்தந்த நிலமைய நம்ம யாரை வேணாலும் எதுக்கு வேணாலும் வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. அதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சிக்காத தன்மையாகவும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யாரை எதுக்கு என்ன விஷயத்துக்காக வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.